திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தம்மத்தை ஏற்றுக்கொண்டவர். கட்ட பஞ்சாயத்துக்கு என்ன விளக்கம் வச்சிருக்கீங்க?
இல்ல, தம்மத்தை ஏற்றவர், பௌத்தத்தை ஏற்றவர், அவர் ஏன் வந்து துப்பாக்கி வச்சிருக்கணும்?
டிக்ஷனரியில அதுதான் நானும் கேட்கிறேன். துப்பாக்கி வைச்சிருக்கிறத பேசுறவங்க ஏன் அவர் நூலகம் வைத்திருந்தாருன்னு பேச மாட்டேன்றீங்க? அந்த நெருக்கடியிலிருந்து அந்த மக்களை மீள்வதற்கான ஒரு குரலாக இருந்திருக்கிறாரே தவிர அவர் வன்முறையை விரும்பியவரோ வன்முறையை கையில் எடுத்தவரோ கிடையாது.
இல்ல, அப்படி ஒரு பிம்பம் கட்டமைக்கிறாங்கல்ல.
அது வேண்டும் என்று செய்வது தானே. ஜிஹெச்ல வந்து நின்றவர்கள் அத்துணை பேருமே பட்டியலினத்தை சார்ந்தவர்களா நான் கேட்கிறேன்.
ஆம்ஸ்ட்ராங்க ஒரு ஜாதிக்குள்ள அடைக்க வேணாங்கிறீங்க.
அடைக்க முடியாதுன்றேன். எனவே பகுஜன் அரசியலை இவரை கையில் எடுத்தார் என்று சொன்ன பிறகு அவர் எப்படி ஒரு ஜாதிக்கு உள்ள நீங்க அடுக்க முடியும்? அப்ப திட்டமிட்டு செய்றீங்க. நீ வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் முன்னாடி நீ நின்னியா, ஜாதி ஒழிப்பை பெரியார் பேசினதை போல் நீ பேசினியான்ற கேள்வி எழுப்புனா எதுக்கு வலிக்குதுன்னு கேட்கிறேன்.
திராவிட கட்சிகளின் காலில் விழாத ஒரே தலைவர் அப்படின்னு ஒருத்தர் கூட எழுதியிருந்தாரு. அத அப்படி எடுத்துக்கலாமா?
என்னை பொறுத்த வரைக்கும் சுயமரியாதையோட வாழ்ந்தவர்னு சொல்லுங்களேன். யாரெல்லாம் வந்து எல்லோரும் சமம் என்று பேசுகிறார்களோ அவங்க அத்தனை பேருக்கும் பாதுகாப்பு இல்லையா என்பதுதான் ப ரஞ்சித்துடைய அந்த அறிக்கையிலிருந்து நம்ம.
அதையும் ஜாதி ரீதியா அடை அடைக்க வேணாங்கிறீங்க.
ஆமா ஆமா, ப ரஞ்சித் வந்து வலியை உணர்ந்து பேசுகிறார்.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் கல்வியாளர் திரு prince gajendra babu அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருந்த திரு ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படுகொலை ஒரு பெரிய அதிர்வை ஏற்படுத்தியிருக்கு. தலைநகர்ல ஒரு மாநில தலைவரை வெட்டி படுகொலை செய்யற அளவுக்கு சட்டம் ஒழுங்கு இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. அதே சமயம் இது இது அரசியல் கொலை இல்லை, இது வந்து வேறு காரணங்கள் இருக்கு, இதுக்கு வேறு பின்புலங்கள் இருக்கு அப்படிங்கிற ஒரு வாதங்கள் போயிட்டு இருக்கு. சமூக வலைதளங்கள் பொறுத்த வரைக்கும் தலித் விரோத அரசா திமுக அரசு நடந்து கொள்கிறது அப்படிங்கிற விமர்சனங்களும் இருக்கு. இன்னொரு பக்கம் இன்று முதலமைச்சர்ல இருந்து எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய இல்லத்துக்கு சென்று அவங்களோட மனைவியை பார்த்து ஆறுதல் சொல்லியிருக்கிறாங்க. இரு தரப்பு மோதலாக பல விஷயங்கள் பேசப்படுது. இன்று திரைப்பட இயக்குனர் ப ரஞ்சித்தும் கூட சில கருத்துக்களை முன் வச்சிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க?
திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தம்மத்தை ஏற்றுக்கொண்டவர். பௌத்தத்தை ஏற்றுக்கொள்வது என்பதும் தம்மத்தை ஏற்றுக்கொள்வதும் என்பதற்கும் கூட பெரிய வித்தியாசம் இருக்கு. ஆனால் அம்பேத்கர் அவர்கள் புத்தரும் புத்தரின் தம்மமும்னு ஒரு ஆய்வு கட்டுரை எழுதியிருக்கிறார்.
அப்ப புத்தரினுடைய தம்மம் என்பது ஆனால் அம்பேத்கரை பொறுத்த வரைக்கும் ஒரு மார்க்சிய மெய்ஞானத்திற்கு இட்டு செல்லக்கூடியதுன்னு அர்த்தம். மார்க்சிய மெய்ஞானம் என்பது ஒரு சமத்துவத்திற்கானது. இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி முதல் முதல்ல லோகாயுதத்தை பற்றி உலகத்தில் இருக்கும் சிக்கல்களுக்கு உலகத்தில் தான் தீர்வை காண முடியும் என்பதும், மக்களிடம் சிக்கல் இருக்கிறது என்றால் அதை மக்கள் தான் தீர்க்க முடியும். அப்ப மக்களிடமே அந்த சிக்கலுக்கான விடையும் இருக்கும். மக்களிடம் செல்லுங்கள், மக்களிடம் உரையாடுங்கள், மக்களிடமிருந்து கற்றுக்கொண்டதை மக்களுக்கே சொல்லுங்கள் என்பதுதான் புத்தருடைய போதனை. இதுதான் ஒரு ஜனநாயகத்தினோட அடிப்படை. அதை தான் ஆனால் அம்பேத்கர் கூட இந்திய அரசமைப்பு சட்டத்தை உருவாக்குகின்ற போது இந்த ஜனநாயகம், நாடாளுமன்ற ஜனநாயகம், நாங்கள் உருவாக்கியிருக்கிற இந்த அரசமைப்பு சட்டம் என்பது பல்வேறு நபர்களுடைய தியாகத்தால் உருவானது அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்படி என்றால் இன்றைய இந்திய அரசமைப்பு சட்டம் முன்வைக்கிற அந்த ஜனநாயகம் என்பது புத்தரிடமிருந்து பிறந்தது என்று கூட நாம் வந்து புரிந்து கொள்ள முடியும். இதை அனைத்தையும் உள்வாங்கிய ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பிஎஸ்பியினுடைய மாநில தலைவர். இது ஒரு அரசியல் கட்சி, தேசிய கட்சி, இந்திய அரசமைப்பு சட்டத்தின்படி தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர். அத்தகைய ஒரு மாநில தலைவர் தான் தன்னிடம் தொடர்புக்கு வந்த அத்துணை இளைஞர்களையும் படிக்கணும்னு சொல்லியிருக்கிறார். ஒரு இளைஞர் அவரை பார்க்க வந்தா அவர் பாக்கெட்ல பேனா இல்லைன்னா முதல்ல பேனா வைப்பார். பேனா வச்சுக்கோ, நீ ஏதாவது படிச்சீன்னா குறிப்பு எழுதணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஒழுக்கமா இருக்கிற விஷயங்களை பத்தி பேசுவார். இப்போ ஒரு ஒரு தலைமுறை முழுக்க நீங்க வந்து ஒரு ஒழுக்கமற்ற சமூகம் அப்படின்னு கட்டமைச்சிட்டு இருக்கிறாங்களே, அத்தகைய பிம்பத்தை அது தவறு அப்படின்னு சொல்லி அதை உடைத்து இது உழைக்கிற வர்க்கத்தின் பண்பாடு என்பதை காட்டு என்று ஒரு தலைமுறைக்கு கற்றுக் கொடுத்தவர். எல்லோரையும் படிக்க வைக்கணும்னு சொன்னவர். எனவே அத்தகைய நபருக்கு விரோதிகள் இருந்திருக்கிறாங்கன்னு சொன்னா இந்த சமூகத்தை நேசிக்காதவர்கள்லாம் அவருக்கு விரோதிகளா இருந்திருப்பாங்க. யாரெல்லாம் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரிகளாக இருந்திருக்கிறாங்களோ அவங்க எல்லாம் அவருக்கு விரோதிகளா இருந்திருப்பாங்க. ஏனென்றால் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய விடுதலை என்பது ஒடுக்கப்பட்ட மக்களுடைய விழிப்புணர்வினாலே பெற முடியும் என்று சொன்னவர், ஆணித்தரமா அதை நம்பினவர்.
இல்ல, அவருக்கு இன்னொரு பக்கமும் இருக்கா? ஒரு பக்கம் இந்த மாதிரி எல்லாரையும் படிக்க வைத்தவர், கல்வியை வழங்கியவர் அப்படின்றத தாண்டி விமர்சனங்களா வைக்கிறத சொல்றேன். இப்ப அவர் வந்து கட்ட பஞ்சாயத்து செய்வாரு, அவர் வந்து ரவுடிசம் செய்வாரு அப்படிங்கிற விமர்சனங்கள் இருப்பாங்க.
இந்த ரவுடிசத்துக்கு என்ன விளக்கம் வச்சிருக்கிறீங்க? கட்ட பஞ்சாயத்துக்கு என்ன விளக்கம் வச்சிருக்கீங்க?
இல்ல, தம்மத்தை ஏற்றவர், பௌத்தத்தை ஏற்றவர், அவர் ஏன் வந்து துப்பாக்கி வச்சிருக்கணும்?
இதை டிக்ஷனரியில அதுதான் நானும் கேட்கிறேன். நல்ல கதையா இருக்குது. நீங்க துப்பாக்கிக்கான லைசன்ஸ் இந்திய அரசியல் சட்டத்தின் கீழே தானே கொடுத்தீங்க.
அரசமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொண்டால் நான் என் பாதுகாப்புக்கு நான் துப்பாக்கி வைக்க கூடாதா?
ஜனநாயகத்தை விரும்புகிறவர்
ஆமா, ஜனநாயகத்தை விரும்புபவர். இப்ப ஏன் வந்து பிரதம மந்திரிக்கு இத்தனை கோடி ரூபாயில பல ஆயிரம் கோடி ரூபாயில நீங்க வந்து பிளைட் வாங்கியிருக்கிறீங்களே, ஜனநாயகத்தை விரும்புற பிரதமருக்கு எதுக்கு அப்படி ஒரு பிளைட்டு? முதலமைச்சருக்கு எல்லா பல மாநிலத்துல முதலமைச்சர்களுக்கு நீங்க பாத்தீங்கன்னா பல கார்கள் பின்னாடியே போகுது பாதுகாப்புக்கு, தனியா படைகள் வச்சிருக்கிறீங்களே, அமைச்சர்களுக்கு எல்லாம் பாதுகாப்பு. ஜனநாயகத்தை விரும்புபவர்களுக்கு ஏன் பாதுகாப்புன்னு கேட்பீங்களா நீங்க? ஜனநாயகத்தை விரும்புபவர்களை வெட்டி தள்ளுவதற்கு, ஜனநாயகத்தை விரும்புபவர்களை வாழ விடாமல் செய்வதற்கு பல தீய சக்திகள் இருக்குன்னு சொன்னா, அந்த தீய சக்திகள் கிட்ட இருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு ஒரு தற்காப்புக்கு சட்டம் கொடுத்திருக்கிற அரசு லைசன்ஸ் கொடுக்கிற தானே வச்சிருக்காரு. சட்டத்துக்கு புறம்பாக அவர் எதுவும் வைக்கலையே, அரசுக்கு சொல்லிட்டு அரசு கிட்ட உரிமம் பெற்று தானே பெற்றிருக்கிறார். எனவே நீங்க கட்ட பஞ்சாயத்துன்ற அந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அது எந்த தளத்துல யாரு எதுக்கு பயன்படுத்துறாங்கன்றதுதான். ஒரு அநியாயம் நடக்குது, ஒரு ஒரு அநியாயத்தை ஒருவர் செய்துகிட்டே இருக்கிறாரு. பஞ்சாயத்துனா என்னங்க, ரெண்டு பேர் வேணுமா? பேச்சுவார்த்தைன்னா ரெண்டு பேர் வேணும்ல, பஞ்சாயத்துனா ரெண்டு ரெண்டு பேருக்கு இடையில பிரச்சனை தானே. ஒருத்தன் ஒடுக்கிக்கிட்டு இருக்கிறான், ஒருத்தன் ஒடுக்கப்பட்டிருக்கிறான். ஒடுக்கப்பட்டவனுக்கு அவன் அவனுடைய பாதிப்புக்கு குரல் கொடுப்பதற்காக நான் போய் ஏன்டா ஒடுக்குன்னு கேட்டா அது பேர் கட்ட பஞ்சாயத்தா?
இல்ல, சட்ட ரீதியான வழிகள் இருக்குல்ல.
சட்ட ரீதியான வழிகள்ல அணுகுவதில் தான் நியாயம், அப்படிதான் எல்லோரும் அணுகணும். ஆனா பாதிக்கப்பட்டவன் சட்ட ரீதியாக பாதிக்கப்படல, பாதிப்புக்குள்ளா இருக்கிற அந்த இடத்துல போய் முதல்ல அவனை நான் மீட்டுக்கிட்டு வரணும்ன்ற நேரத்துல நான் பேச்சுவார்த்தைக்கு போவதே நீங்க எப்படி வந்து கட்ட அவனுக்கு போய் ஏப்பா அரசமைப்பு சட்டம் ஒண்ணு இருக்குப்பா, நீங்க சொல்ற விஷயத்தை போய் சொல்ல வேண்டாமா, சட்டம் ஒண்ணு இருக்கியா, போலீஸ் ஸ்டேஷன் ஒண்ணு இருக்கியா, இவனை தூக்கி வந்து உட்கார்ந்து வச்சிட்டு இருக்கிற, இது நியாயமானு போய் கேட்கணுமா வேண்டாமா? அப்ப கேட்கறதுக்காக நான் போகணுமா வேண்டாமா? அவன் எங்க இருக்கான்னு எனக்கு தெரிஞ்சாதான் நான் காவல்துறையில போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும். அவன் இந்த இடத்துல இருக்கிறான்ட்டு அவன் என்ன தப்பு பண்ணா நான் தெரிஞ்சுக்கிட்டதானே போய் சொல்ல முடியும். கேப்பீங்களா? போலீஸ் ஸ்டேஷன் வந்தா கூட கேப்பீங்களா, எங்க இருக்கிறாரு தகவல் தெரியுமான்னு கேப்பீங்களா, கேட்க மாட்டீங்களா? எனவே ஒரு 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 நியாயத்தின் பால் ஒரு கட்சியினுடைய தலைவர் நியாயத்தின் பால் தன்னிடம் ஒரு வழக்கு வருகிறது என்று சொன்னால் அந்த வழக்கு என்ன வழக்கு என்று கேட்பதோ, அந்த வழக்கு சம்பந்தப்பட்டவர்களிடம் புத்தருடைய தம்மத்தை எடுத்துச் சொல்வதோ, அரசமைப்பு சட்டத்தை எடுத்துச் சொல்வதோ, நியாயமாக நடந்து கொள்ளுங்கள், எதற்காக வந்து சுரண்டி பிழைக்கிறீங்க அப்படின்ற கேள்வி எழுப்புவதுன்னு இருக்கு இல்லைங்களா? அந்த கேள்விதான் ஆம்ஸ்ட்ராங் என்பதை நாம் புரிஞ்சுக்கொள்ளும். ஒடுக்கப்பட்ட மக்களுடைய குரலாக, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாழ்வாதாரத்திற்கு எப்பொழுதெல்லாம் நெருக்கடி ஏற்படுகிறதோ அந்த நெருக்கடியிலிருந்து அந்த மக்களை மீள்வதற்கான ஒரு குரலாக இருந்திருக்கிறாரே தவிர அவர் வன்முறையை விரும்பியவரோ வன்முறையை கையில் எடுத்தவரோ கிடையாது.
இல்ல, அப்படி ஒரு பிம்பம் கட்டமைக்கிறாங்கல்ல.
அது வேண்டும் என்று செய்வது தானே. உங்களுக்கு வேண்டும் என்று ஒரு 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 நல்லவனாக ஒருவன் வாழ்வது, ஒரு மக்களை நல்வழிப்படுத்துவது, இளைஞர்களை எல்லாம் நல்வழிப்படுத்தி எல்லாரையும் அவர் சட்ட படிக்க வச்சாரு, நிறைய வக்கீல்களை உருவாக்குனாருன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, சென்னை பல்கலைக்கழகத்துக்கு போங்க, தமிழ் டிபார்ட்மெண்ட்டுக்கு போங்க, பல டிபார்ட்மெண்ட்டுக்கு போங்க. அவரை பொறுத்த வரைக்கும் ஒருத்தரை அறிமுகப்படுத்தி இவருக்கு வந்து படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஆனா தகுதி இருக்கு, ஆர்வம் இருக்கு, எல்லாம் இருக்கு, ஆனா படிக்க முடியலன்னா அவரை எப்படியாவது படிப்பதற்கான வழியை வந்து அவர் காட்டி கொடுக்கிறார். நீ இப்படி போ, இப்படி போனா இப்படி படிக்கலாம், ஊக்கப்படுத்துறார். நீ படிக்கணும், நீ இதுக்கெல்லாம் தளர்ந்துடக்கூடாது அப்படின்னு தட்டி கொடுக்கிறார். அப்படி அவரால் தட்டி கொடுக்கப்பட்டு அவரால் நம்பிக்கை கொடுக்கப்பட்டு படிப்பவர்கள் வெறும் சட்ட கல்லூரி மாணவர்களாகவோ அல்லது வழக்கறிஞர்களாக மட்டும் இல்ல, பேராசிரியர்களாக இருக்கிறாங்க, பல்வேறு துறையில இருக்காங்க, மருத்துவர்களாக இருக்கிறாங்க, இப்படி பல துறையிலையும். அது மட்டும் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய நூலகம் வைத்திருந்தவர். நீங்க துப்பாக்கி வைத்திருந்தவர், துப்பாக்கி வைச்சிருக்கிறத பேசுறவங்க ஏன் ஒரு நூலகம் வைத்திருந்தாருன்னு பேச மாட்டேன்றீங்க? உங்களை சொல்லல, அப்படி பேசுகிறார்கள் என்று நீங்க சொல்றீங்களே.
இல்ல, அத அதை ஒருத்தர் எப்படி ரெண்டும் செய்ய முடியும்? ரெண்டும்
ரெண்டும் செய்யறதே இல்ல, ஒன்றுதான். அவருடைய பாதை தெளிவான பாதை. புத்த விகார் எதுக்கு அவர் ஏற்படுத்துறாரு? புத்த விகார் ஏற்படுத்துவதே ஒடுக்குமுறையிலிருந்து விடுதலை பெற்று சமத்துவத்திற்காக இருபத்தி ரெண்டு உறுதிமொழிகளை அண்ணல் அம்பேத்கர் எடுத்தாரு புத்தராக மாறுகின்ற போது. ஏன் நான் வந்து பிறக்கும் பொழுது இந்துவாக பிறந்தேன், இறக்கும் போது நான் இந்துவாக இறக்க மாட்டேன் என்பதுதானே பாபா சாஹேப் அம்பேத்கர் சொன்னது. காரணம் என்ன? நான் இந்து சமயத்தில் இருக்கும் வரை நான் தாழ்த்தப்பட்டவன் என்ற முத்திரையோடு இருக்கணும், ஒரு ஜாதியின் கீழ் நான் இருக்கணும், என்னை சமத்துவமாக நீ நடத்த போறதில்ல, என்ன என்னை வந்து கோவில்ல பூசாரி ஆக்க போறதில்ல, என்னை போய் கோயில்ல கர்ப்ப கிரகத்துல போய் நான் நிக்கலாம் நான் முடியாது, கோயிலுக்குள்ளேயே போக முடியாதுன்னா நான் இங்கிருந்து கர்ப்ப கிரகைக்கு போறது. அத பௌத்தத்துல அப்படி கிடையாது. பௌத்த விகார நானே ஏற்படுத்த முடியும், புத்தருக்கு நானே பூஜை செய்ய முடியும், புத்த பிட்சுவாக நான் மாற முடியும். எனவே பௌத்தத்தில் எனக்கு சமத்துவம் இருக்கிறது. ஒரு சமத்துவம் இல்லாத ஒரு மதத்திலிருந்து சமத்துவத்திற்கான மதத்திற்கு வருகிறேன் என்பதுதான் நான் அம்பேத்கர் காட்டிய பாதை. அந்த வழியில நீங்க பௌத்தத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், சமத்துவமாக வாழுங்கள், சகோதரத்துவத்தோடு வாழுங்கள் என்பதுதான் அவருடைய தத்துவமாக பேசியிருக்கிறார்.
சமத்துவத்தின் அடையாளம் ஆம்ஸ்ட்ராங் அப்படின்னா, இப்ப அவங்க ஆதரவாளர்கள் வந்து அவருக்கு அரசு மரியாதை கேட்டாங்க, சென்னைக்குள்ளேயே பெரம்பூர்லயே இடம் கேட்டாங்க, குடியிருப்பு பகுதியில தர முடியாதுன்னு மறுத்துட்டாங்க. இப்ப இந்த சிக்கல்கள்லாம் ஏன் வருது?
அரசாங்கம், அரசாங்கத்திற்கு இருக்கக்கூடிய சட்ட சிக்கல்கள், அரசாங்க அதிகாரிகளுடைய அணுகுமுறைகள், நீதிமன்றங்கள் எப்படி இதை பார்க்கிறது, சட்டம் எப்படி பார்க்கிறது, இதெல்லாம் வந்து சட்டம் சார்ந்த விஷயங்கள். நாம ஒரு பொது மனிதனாக திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் எல்லோருக்குமானவராக இருந்தார் என்பதை நாம மறுக்க இயலாது.
இப்ப நீங்க இல்ல
மக்கள் கொண்டாடினார்கள். நான் கேட்கிறேங்க, அங்கே வந்து நின்றவர்கள், ஜிஹெச்ல வந்து நின்றவர்கள் அத்துணை பேருமே பட்டியலினத்தை சார்ந்தவர்களா நான் கேட்கிறேன்.
கட்சி தலைவர்களை கேட்கல, கட்சி தலைவர்கள் கட்சி தலைவர்களா வந்திருப்பாங்க. ஆனா பல்வேறு இயக்கங்களை சார்ந்தவர்கள் வந்தாங்களே, பல்வேறு துறை சார்ந்தவர்கள் வந்தாங்களே, அவங்க எல்லாம் ஒரு ஜாதியில பிறந்தவங்களா?
ஆம்ஸ்ட்ராங்க ஒரு ஜாதிக்குள்ள அடைக்க வேணாங்கிறீங்க.
அடைக்க முடியாதுன்ற, இல்லைன்ற, அப்படி ஒரு விஷயமே கிடையாது. அங்க ஜிஹெச்ல அங்க எட்டு மணி நேரம், நான் கூட ரெண்டு மணி நேரம் காத்திருந்தேன் ஜிஹெச்ல. அந்த அந்த நேரத்துல வந்தவங்க எல்லாம் யாரு? வந்தவங்க அத்தனை பேரும் பல்வேறு சமூகத்தை சார்ந்தவர்கள். யாருமே தங்களை ஜாதியை அடையாளப்படுத்திட்டு இருந்தவங்க கிடையாது. எல்லோருமே சமத்துவத்தை விரும்பியவர்கள். அத்துணை பேரும் கொண்டாடிய ஒரு மகத்தான ஒரு தலைவனை இப்படி நீங்க வந்து ஒரு செத்ததுக்கு அப்புறம் கூட நீங்க வந்து ஒரு ஜாதியாக பார்க்கிறது, ஒரு கட்சியை ஜாதி கட்சியாக பார்க்கிறது அப்படின்றது அது எப்படி வந்து ஒரு நியாயமான அணுகும்? ஒரு அகில இந்திய அளவில் இருக்கிற கட்சி, அந்த கட்சியினுடைய தலைவர் வந்து ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்திருக்கிறாரு, நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார், பல மாநிலங்களிலிருந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு கட்சி. இவரே சுயேட்சையாக நின்று வென்றவருங்க. எந்த கட்சி பின்புலம் இல்லாமல் சுயேட்சையாக நின்று வெல்கிறார் அப்படின்னு சொன்னா மக்கள் செல்வாக்கு இல்லாமல் வெல்ல முடியுமா? ஒரு ஒரு சுயேட்சைக்கு அதிகார பலம் உண்டா? அதுவும் ரெண்டு பெரும் கட்சிகள் இருக்குங்க, ஒன்று ஆளும் கட்சியாக ஒன்று எதிர்கட்சியாக ரெண்டு பெரும் கட்சிகள் இருக்கின்ற நேரத்துல சென்னை நகரத்துல உங்களால பெரம்பூர் பகுதியில கொளத்தூர்ல உங்களால ஒரு வார்டுல நின்னு ஜெயிக்க முடியுது அப்படின்னா மக்கள் செல்வாக்கு இல்லை என்றால் அது சாத்தியப்படுமான்னு கேட்கிறேன்.
இல்ல, அவர் மாமன்ற உறுப்பினரா தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகுதான் பகுஜன் சமாஜ்ல சேர்ந்தார்.
ஆமா ஆமா, சுயேட்சையாக தேர்ந்தெடுக்கப்படுறாரு.
இப்ப இப்ப நீங்க அரசியல் தளத்துல இயங்குறவரு, இப்ப சனாதனத்தை வீழ்த்துவதற்கு பகுஜன் பாலிடிக்ஸ் தான் தீர்வு அப்படின்ற இடத்துல இருந்து ஆம்ஸ்ட்ராங் பல இடங்கள்ல பேசுறாரு. அதுதான் அவர் நிக்கிறாரு. பொது தளத்துல ஒரு பொது அரசியல் நீரோட்டத்துல அவர் ஏன் வரல அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
அவர் பொது பொது தளத்துல தான் இருந்தாரு, பொது அரசியல் நீரோட்டத்துல தான் அவர் இருந்தாரு. பார்த்தவங்க பார்வை என்னன்றதான் இங்க பிரச்சனை. அவர் நீங்களே நீங்க சொல்ற ஸ்டேட்மெண்ட் என்ன? அவர் பகுஜன் அரசியல் அப்படின்னாரு. பகுஜன் என்பது என்ன? பிற்படுத்தப்பட்டவர், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர். இங்க நீங்க பல பட்டியல் வச்சிருக்கிறீங்க. இது அத்தனையும் சேர்த்தா ஓபிசின்னு சொல்றாங்க வட இந்தியால ஒன்றிய அரசாங்கத்துல மிக பிற பிற்படுத்தப்பட்ட சமூகங்கள். ஆக பிற்படுத்தப்பட்ட சமூகங்கள், சிறுபான்மை மக்களாக இருக்கக்கூடிய மத நம்பிக்கை கொண்ட மக்கள், ஒடுக்குமுறைக்கு உள்ளான பட்டியலினத்தை சார்ந்தவர்கள், பழங்குடியினவர், இவர்களுடைய ஒருமைப்பாட்டை தான் பகுஜன் என்று சொல்லாடல். எனவே பகுஜன் என்ற சொல்லாடல் வந்த உடனே அந்த பகுஜன் என்ற சொல்லாடல் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதுக்குள்ள பிசி இருக்கிறாரு, அதுக்குள்ள எம்பிசி இருக்கிறாரு, அதுக்குள்ள டிஎன்சி இருக்கிறாரு, அதுக்குள்ள இஸ்லாமியர் இருக்காரு, கிறிஸ்துவர் இருக்கிறாரு, அதுக்குள்ள வந்து பட்டியலினத்தவர், பழங்குடியினர் எல்லாருமே இருக்கிறாங்க. எனவே பகுஜன் அரசியலை இவர் கையில் எடுத்தார் என்று சொன்ன பிறகு அவர் எப்படி ஒரு ஜாதிக்கு உள்ள நீங்க அடுக்க முடியும்? அப்ப திட்டமிட்டு செய்றீங்க. அப்படி அப்படியாக வளரக்கூடியவரை அப்படி வளர விடாமல் அவர் எந்த ஜாதியில பிறந்தாருன்னு கண்டுபிடிச்சு அவர் இந்த இப்ப நிறைய பேர் அந்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்கல்ல, ஒரு பேர் சொன்னா போறோம், உடனே அது இன்னொரு பேரை கண்டுபிடிச்சிருவாங்க. இந்த பேரை கொண்டவர் அவர், இந்த மதத்தை கொண்டவர் அப்படின்னு சொல்லி அந்த பேரை வச்சு மதத்தை, பேரை சொல்லு மதத்தை சொல்றேன். இது வந்து பெரியார் வந்து ருஷ்யான் பேர் வச்சார்.
பெரியார் ருஷ்யான்னு பேர் வச்சதுக்கு எல்லாரும் போய் நீ பழனின்னு பேர் வைக்கலாம், நீ மதுரைன்னு பேர் வைக்கலாம்னா நான் ஏன் ரஷ்யான்னு பேர் வைக்க கூடாதுன்னு திருப்பி கேட்டார் குழந்தைக்கு, இல்லையா?
குழந்தை குழந்தை
அப்போ இப்ப ரஷ்யா எந்த ரஷ்யான்னு ஒரு குழந்தை வளர்ந்துருக்கு, அந்த குழந்தை எந்த மதத்தை வச்சு நீங்க அடையாளப்படுத்த போறீங்க? எனவே லண்டன் பேர் வச்சிருக்கிறாரு அவரு. லண்டன் பேர் வச்சாருல்ல பெரியாரு, இல்லையா? எதுக்கு இப்ப இப்ப லண்டனை கொண்டு போயிட்டு எந்த லண்டன் பேர் இருக்கிற குழந்தை எந்த மதத்துல நீங்க அடையாளப்படுத்த போறீங்க, எந்த ஜாதியில அடையாளப்படுத்த போறீங்க? ஆக ஒரு பொது சோகம் தந்தை பெரியாருடைய சிந்தனை வளர்ந்த இந்த பூமியில, ஆனால் அம்பேத்கருடைய தத்துவம் வேரூன்றிய இந்த பூமியில, இன்னும் சொல்ல போனால் தமிழகத்தில் ரொம்ப வேகமாக பௌத்தம் வேரூன்றியதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு கேட்டா, இங்க இருந்த மன்னர்கள் எல்லாம் போர் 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 என்று இருந்த நேரத்துல மக்களுக்கு போர் மேல இருந்த வெறுப்பு, அந்த போர்னால் தங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பு, அந்த நேரத்துல போர் வேண்டாம் சகோதரத்துவம் வேண்டும் என்ற பௌத்தம் தமிழகத்தை ஈர்த்தது. அதனாலதான் நீங்க ஐம்பெரும் காப்பியங்கள்ல பௌத்தத்தை சார்ந்த காப்பியங்கள் நீங்க பார்க்க முடியும்.
இல்ல, அந்த பெரியார் சிந்தனைகள்ல பெரிய முரண்பாடோட இருந்தவர் தானே ஆம்ஸ்ட்ராங்.
ஆம்ஸ்ட்ராங்குடைய அப்பா வந்து மிகப்பெரிய பெரியாரிஸ்ட்.
பெரியார்
பெரியாருடைய முரண்பாட் பெரியாருடைய சிந்தனையில் முரண்பட்டவர் அல்ல. அவரை பொறுத்த வரைக்கும் எல்லோரையும் இணைப்பதற்கு யாரெல்லாம் முயற்சி செய்தார்கள் பெரியாருக்கு பின்னாடி என்பதுதான் அவருடைய கேள்வி. நீ வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் முன்னாடி நீ நின்னியா, ஜாதி ஒழிப்பை பெரியார் பேசினதை போல் நீ பேசினியான்ற கேள்வி எழுப்புனா எதுக்கு வலிக்குதுன்னு கேட்கிறேன். பெரியார் தெரியாதான ஜாதி ஒழிப்பை பத்தி பேசினாரு. அப்ப பெரியாரால் திரட்ட முடியுது இல்ல, அப்ப பெரியாரால் திரட்ட முடிஞ்சதுன்னா நீ ஏன் திரட்ட முடியல என்பதுதான். பெரியாரோட ரெட்டமலை இல்லையா? தாத்தா ரெட்டமலை பெரியாரோட தானே இருந்தாரு உங்களுக்கு. எனவே பெரியார் வந்து அயோத்திதாசரை ஏற்றுக்கொள்ளலையா? எனவே நீங்க ஐயங்காளியை ஏற்றுக்கொள்ளலையா உங்களுக்கு? எனவே ஆம்ஸ்ட்ராங் பெரியாருக்கு எதிராக இருந்தான் யார் சொன்னது? ஆம்ஸ்ட்ராங் பெரியாரை பின்பற்றக்கூடியவர்கள், பெரியார் சொன்ன சமத்துவத்தை பின்பற்றுகிறீர்களா என்ற கேள்வி எழுப்புகிறார். அதற்கு பதில் சொல்றது தானே.
திராவிட கட்சிகளின் காலில் விழாத ஒரே தலைவர் அப்படின்னு ஒருத்தர் கூட எழுதியிருந்தாரு. அத அப்படி எடுத்துக்கலாமா?
என்னை பொறுத்த வரைக்கும் சுயமரியாதையோட வாழ்ந்தவர்னு சொல்லுங்களேன். நீங்க எதையோ ஒன்றோட லிங்க் பண்ணி இன்னொருத்தரை வந்து அவங்க இதுக்கு ஏதாவது கவுண்டர் பண்ணுவாங்க, அப்ப இவனை காலி பண்றதுக்காக சொல்றீங்களான்றது தானே. ஒரு சுயமரியாதையோட வாழ்ந்தாரு, நீயும் சுயமரியாதையோட இருன்னு சொன்னாருன்னு ஏன் சொல்லிட்டு போறதுல என்ன கஷ்டம் இருக்கு?
இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை விஷயத்துல பல விஷயங்கள் விவாதிக்கப்படுது. அதுல ஒரு தலித் தலைவருக்கே இப்படி நடக்குதுன்னா அப்போ ஒட்டுமொத்த தலித்துகளின் வாழ்நிலை என்னவா இருக்கு தமிழ்நாட்டுல அப்படின்ற ஒரு கேள்வியை இயக்குனர் ப ரஞ்சித் எழுப்புறாரு. ஓட்டுக்காக மட்டும்தான் சமூக நீதி பேசுறீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறாரு. அந்த கேள்வி எப்படி பாக்குறீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் திரு ஆம்ஸ்ட்ராங் வந்து ஒரு தலித் தலைவர் அல்ல. என்னை பொறுத்த வரைக்கும் ஆம்ஸ்ட்ராங் வந்து ஒரு அரசியல் தலைவர், தம்மத்தை ஏற்றுக்கொண்டவர், எல்லோருக்குமானவர். அவர் வந்து பிஎஸ்பிக்கு தலைவராக இருந்தால் கூட அவர் வந்து தம்மத்தை தான் அதிகமா பேசியிருக்கார், பிஎஸ்பியை பற்றி அதிகமா பேசுறதை விட. பிஎஸ்பி அவர் எப்படி பார்க்கிறார்னா பகுஜன் அப்படின்ற அந்த வார்த்தையில வைத்து தான் அவர் வந்து பார்க்கிறார். எனவே அந்த பகுஜன் என்ற வார்த்தையின் மூலமாக எல்லோரையும் அணைக்க முடியும்னு பார்க்கிறார். இப்போ அவருக்கு அவருக்கே பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லும் பொழுது அப்போ தம்மத்தை பற்றி யார் பேசினாலும் பாதுகாப்பு இல்லையான்றதுதான் என்னுடைய கவலை.
வெறும் தலித் தலைவராக மட்டுமல்ல. யாரெல்லாம் சமூக நீதி நியாயமாக நேர்மையாக ஜாதி ஒழிப்பை பற்றி பேசுகிறார்களோ, யாரெல்லாம் வந்து எல்லோரும் சமம் என்று பேசுகிறார்களோ அவங்க அத்தனை பேருக்கும் பாதுகாப்பு இல்லையா என்பதுதான் ப ரஞ்சித்துடைய அந்த அறிக்கையிலிருந்து நம்ம.
அதையும் ஜாதி ரீதியா அடை அடைக்க வேணாங்க.
ஆமா ஆமா, ப ரஞ்சித் வந்து வலியை உணர்ந்து பேசுகிறார், சும்மா ஒண்ணு பேசல, அனுபவித்த வலியிலிருந்து பேசுறார். அதுவும் தன் உற்ற நண்பனை, உயிருக்குயிராக இருந்த நண்பனை இழந்துட்டு வந்து பேசுறார். அவர் ரொம்ப நியாயமா கேள்விதானே கேட்கிறார், பதில் தானே கேட்கிறாரு. அவர் அறிக்கையாது, அவர் வந்து சில கேள்விகளை முன்வைக்கிறார். அந்த கேள்விகள் ஒரு படைப்பாளி, ரஞ்சித் என்ற படைப்பாளி ஒரு நியாயமான ஒரு கேள்வியை முன்வைக்கிறார்னா நான் அந்த கேள்வியை எதிர்கொள்ள தயாராகணும்.
இனியும் இது நிகழக்கூடாதுங்கிறாரு.
ஆஹ் அதுதானே கேள்வி. இதற்கு நீ என்ன திட்டம் வச்சிருக்கிறேன்றாரு. நான் தெளிவா சொல்ல முடியும், ஜாதி ஒழிப்பு தான் திட்டம்னு என்னால சொல்ல முடியும். சொல்ல வேண்டியதுதானே,
இல்ல, அந்த ஜாதி ஒழிப்பை நோக்கி தானே திராவிட மாடலா இருக்கட்டும், ஜேபி மாடலா இருக்கட்டும்.
அதுதான் சொல்லணும்.
இப்ப ஆனா திராவிட மாடலா ஜேபி மாடலான்னு ஒரு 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 மோதல் நடக்குது.
அது நீங்க நீங்க அந்த விவாதத்திற்குள்ள போக வேண்டியது இல்லை. ரஞ்சித்தை கொண்டாடுங்க. நான் என்ன சொல்றேன், ரஞ்சித் சொல்றது சரிதான்.
இல்ல,
ரஞ்சித் நீ வா என் கூட, நான் உன் கூட வர்றேன், நம்ம ரெண்டு பேரும் அப்படிதானே நான் போக முடியும். நான் எதுக்கு ரஞ்சித் சொன்ன உடனே நான் டிஃபென்ஸுக்கு போக வேண்டிய அவசியம் என்ன? ரஞ்சித் என்ன பார்த்து சொல்லலையே.
திராவிட மாடல் ஆனாலும் சரி, ஜெய்பி மாடல் ஆனாலும் சரி, சமத்துவத்தை தானே விரும்புது.
ஆமா,
ஆனா அதுக்கு ரெண்டுக்கும் ஏன்?
முரண்பாடு இல்லைங்க, முரண்பாடு அதாங்க. அப்படி அடையாளப்படுத்தி கொண்டு போர் நடக்குதா நான் பாக்குறேன். இது வந்து இந்த சமூக ஊடகத்தில் நடக்கிற போருக்கும் சாதாரண மக்களுடைய வாழ்வாதாரத்திற்கும் எந்த தொடர்பு இல்லைன்றதுதான் என்னை பொறுத்த வரைக்கும். இந்த சமூக ஊடகங்கள்ல இவங்க நடத்தக்கூடிய விவாதத்தினால எனக்கு சோறு கிடைக்க போகுதா? அது சொல்லுங்க. எனக்கு வந்து ஹாஸ்டல் கட்ட போறீங்களா? எனக்கு எத்தனை விடுதி கட்ட போறீங்க? விடுதியில எனக்கு ஒரு முறையான, நான் நான் வீட்டுல இல்லாம நான் விடுதியில வந்து தங்குறேன்னா எனக்கான சப்போர்ட் சிஸ்டம் விடுதியில ஏற்படுத்தி கொடுப்பீங்களா? சமூக நீதியில அது பேசணுமா பேச வேண்டாமா?
ஆனா ஆம்ஸ்ட்ராங் கொலையில யார் குற்றவாளி அப்படின்றது கண்டுபிடிக்கிறத தாண்டி திமுக எதிர்ப்பு, திராவிட அரசியல் எதிர்ப்பு, இதை நோக்கி திரும்புதோ இந்த அரசியல்?
யார் வந்து கண்டுபிடிக்கணும்? அரசு தான் கண்டுபிடிக்க முடியும். யார் குற்றவாளி என்பதை அரசு தான் கண்டுபிடிக்கணும்.
இல்ல, கேள்வி எழுப்புறவங்க கேள்வி எழுப்புறவங்க
கேள்வி எழுப்பவர்கள் ஆயிரம் எழுப்பலாங்க. கேள்வி எழுப்பவர்கள் ஆயிரம் கேள்வி எழுப்பவர்கள் ரெண்டு பகுதி இருக்கலாம். ஒன்று, நீங்கள் கேள்வி எழுப்பணும் தூண்டுறீங்களா? நீங்க வந்து மனதை புண்படுத்துற அளவுக்கு நீங்க பேசுனா நான் அதற்கு இறந்தவரை பற்றி இப்படி பேசுறாங்களேன்ற கோபத்துல சில பேர் வந்து உணர்ச்சி வயப்பட்டு பேசலாம். அப்படி உணர்ச்சி வயப்பட்டு பேசுவாங்க, பேச வைக்கணும்னு திட்டமிட்டு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறது. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பேசுறாங்க. ரெண்டு பேரும் எங்க பேசுன? நீ தானே பேசுன, நீ ஏன் இந்த குற்றச்சாட்டை வச்ச? நீ இந்த குற்றச்சாட்டை வைக்க போய்தானே அவங்க பதில் கொடுக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டது என்று விவாதிப்பதற்கு பதிலாக ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்களே, ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்களேன்னா ரெண்டு பேரும் சம பங்காளிகளா? ரெண்டு பேரும் சமமா இருக்கிறாங்களா?
இல்ல, அதோட தீர்வை நோக்கி நம்ம நகரணும்ல.
தீர்வை நோக்கி மக்கள் தான் நகரணும். அப்ப மக்கள் கிட்ட நாம தான் தெளிவா சொல்லணும், இந்த இத்தகைய விவாதங்கள் தேவையில்லை, இங்க விவாதம் என்பது என்ன? ஆம்ஸ்ட்ராங் என்பவர் யாருக்காக நின்றார் என்று அந்த இடத்துல இருந்துதான் நாம விவாதத்தை நடத்தணும். இப்ப ஆம்ஸ்ட்ராங் அவர் என்ன என்ன சொல்றாரு? நல்ல வீடு கொடுன்னு கேட்கிறாரு. ஐக்கிய நாடுகள் சபை ஒருவர் வாழ்வதற்கு எத்தனை சதுர அடி இடம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கு, அத்தனை சதுர அடி இடம் கொடுத்திருக்கிறியா? ஹாஸ்டலுக்குள்ள விளையாடுவதற்குண்டான வசதி ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறியா? ஒரு பிசிக்கல் எஜுகேஷன் இன்ஸ்ட்ரக்டர் ஹாஸ்டலுக்குள்ள நீ ஏற்படுத்தி இருக்கிறியா? ஹாஸ்டலுக்கு ஹாஸ்டல் லைப்ரரி கட்டி இருக்கிறியா? லைப்ரரியில இ ஜேர்னல்ல இருந்து எல்லாம் வரவழைச்சு கொடுத்திருக்கிறியா? நான் வந்து வீட்டிலிருந்து பல மைல் தள்ளி ஹாஸ்டல்ல வந்து படிக்கிறேன்னு சொன்னா நான் ஹோம் சிக்கா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, வளர்ந்து இருக்கலாம், நான் பிஎஸ்சி கூட படிக்கலாம். ஆனா அது ஏதோ ஒரு காரணத்துக்காக எனக்கு ரொம்ப நெருக்கமானவர்கள் வீட்டுல இருக்கிறாங்க, அப்பா இருக்கிற, அம்மா இருக்காங்க, தாத்தா இருக்காங்க, வயதானவர்கள், எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு. அப்படிப்பட்ட சூழல்ல ஹாஸ்டல் இருக்கிறவங்களுக்கு என்ன சப்போர்ட் சிஸ்டம் ஏற்படுத்துறீங்க? அப்ப இதெல்லாம் வாழ்வாதார பிரச்சனை. உங்களுக்கு சோறு கொடுக்குறாங்களே, மூணு வேளை கண்ணியமிக்க சோறாக இருக்கா? அது வெறும் சத்துணவாக மட்டுமல்ல, கண்ணியத்தோடு வழங்கப்படுகிறதா என்பதில் இருந்து பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு. நீங்க சப்ளான வந்து எஸ்சி எஸ்டி சப்ளான் வந்து முறைப்படி செலவு செய்யப்படுதா? அது சப்ளான செலவு செய்யறவங்க உட்கூறு திட்டம், பட்டியலினத்து மக்களுக்கான சிறப்பு உட்கூறு திட்டத்தை நிதியை செலவு செய்யும் பொழுது அந்த எந்த மக்களுக்கு எந்த பகுதியில போய் செலவு செய்யறீங்களோ அந்த மக்கள் கிட்ட போய் உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டீங்களா? அந்த மக்களுக்கு எங்க கிணறு வேண்டும், அந்த மக்களுக்கு எங்க சாலை வேண்டும், அந்த மக்களுக்கு எங்க ஆரம்ப சுகாதார நிலையம் வேண்டும், அந்த மக்கள் கிட்ட கேட்காம எல்லாத்துலயுமே கோட்டையில உட்கார்ந்து முடிவு பண்ணுவீங்களா? ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் தான் எனக்கு என்ன நல்லதுன்னு தீர்மானிப்பாரா? எனக்கு என்ன நல்லதுன்னு நான் கேட்க கூடாதா? அது இதெல்லாம் சமூக நீதி. இதை பற்றி பேசுங்க. இதுக்காக ஆம்ஸ்ட்ராங் நின்னாருன்னா நாம சொல்லணும். அவங்க கேட்கிற கேள்விக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு பெரிய நூலகம் கட்டி இருக்காருங்க ஆம்ஸ்ட்ராங். நூலகத்துல நூற்றுக்கணக்கான புத்தகம் இருக்குங்க. எல்லோருடைய மனதை வந்து சமநிலைக்கு கொண்டு வருவதற்காக புத்த விகார் கட்டி இருக்கிறாருங்க. ஒரு சமத்துவத்தை நோக்கி ஒரு சோசியலிச சமூகத்தை கட்டமைப்பதற்கு ஆனால் அம்பேத்கர் காட்டிய பாதையில உங்க அரசியலை எடுத்துக்கொள்ளுங்கன்னு சொல்றாரு. Educate, agitate, organise. Educate அப்படின்னா கற்பி இல்ல, கற்பினா கற்பிதம். இங்க கற்பி இல்ல, கற்றல். நான் கற்கணும், நான் கற்றுக்கொண்டால், நான் லேர்னடா மாறினா, கற்றிருந்த மாந்தனாகனா எனக்கு நல்லது கெட்டது தெரியும், பகுத்தறிவு தெரியும். பகுத்தறிவு வந்தால் அநியாயத்தை எடுத்து போரா, அது அஜிடேட். ஒரு அநியாயம் நான் உணர்ந்த பிறகு நான் போராடுவேன். அப்ப போராடுபவர்கள் எல்லோரும் தத்துவத்தின் பால் அமைப்பாக திரள்வது, ஒரு தத்துவத்தை ஏற்றுக்கொண்டு அமைப்பாக திரள்வது. அந்த தத்துவத்தை மிக தெளிவாக உங்களுக்கு வந்து டிசம்பர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல அம்பேத்கர் சொல்றார். எதிர்வரும் அரசு சோசியலிச பொருளாதாரத்தை அடிப்படையாக கொள்ளாத அரசாக இருந்தால் எப்படி சமூக நீதி சாத்தியம் என்ற கேள்வி அவர் எழுப்புறார். சமூக சமத்துவம் சாத்தியம் என்ற கேள்வி எழுப்புறார். எனவே பௌத்தத்தில் தொடங்கி அண்ணல் அம்பேத்கர் வரைக்கும் ஒரு சோசியலிச பொருளாதாரத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு அரசு அமையணும்னு சொல்லி இருக்கும் பொழுது அதற்காக வேலை செய்யுங்க, அதற்கான அணி திரட்டல், அதற்கான அமைப்பாக திரள்வது, அதற்குண்டான கட்சியை நீங்கள் தேர்ந்தெடுப்பது என்கின்ற வகையில் அவர் நின்றிருக்கிறார் என்று சொன்னால் அவர் முன்வைத்த அரசியலைத்தான் நாம் பார்க்க வேண்டும். அவர் எந்த மக்களுக்கு நன்மை செய்யணும்னு நினைச்சாரோ அந்த மக்களுக்கு நம்மால் முடிந்த நன்மைகளையும் தொடர்ந்து செய்வது, மக்களோடு மக்களாக நிற்பது, மக்களின் குரலாக நாம் இருப்பதல்ல, மக்களை அவர்கள் குரல் எழுப்பி பேச வைப்பது. யாருக்காக நான் நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவனுக்கு பேசுறதுக்கு வாய் இருக்கு. அவன் பேச முடியலன்னா அவனை பேச முடியாமல் செய்வது யார் என்ற அடையாளம் கண்டு நீ பேசு, உன்னோடு இந்த சமூகம் இருக்கிற நம்பிக்கையை கொடுப்பது. அந்த நம்பிக்கையை கொடுத்தவர் தான் ஆம்ஸ்ட்ராங். எனவே ஆம்ஸ்ட்ராங் என்ற இடத்துல நாம் எல்லோரும் இருக்கிறோம் என்பதுதான் அவருக்கு செலுத்தக்கூடிய அஞ்சலியும் எல்லா மக்களுக்கும் கொடுக்கக்கூடிய நம்பிக்கையுமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
நன்றி சார், உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
வணக்கம்.